வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலக தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்பொழுது நாம் ஜூன் மாத பலன்களை பார்க்க போகின்றோம். ஒவ்வொருவரும் அவருடைய ராசியை பார்க்கும் பொழுது அவருடைய லக்னத்தையும் பார்க்க வேண்டும் என்பதை நாங்கள் பல முறை சொல்லியிருக்கின்றோம். அப்படி பார்த்தால்தான் நாங்கள் சொல்கின்ற பலன் உங்கள் வாழ்வில் ஒத்து வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மீனராசி மீன லக்னத்திற்கு ஜூன் மாத பலன்களை பார்ப்போம். முதலில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வியை பார்ப்போம். கல்வியை குறிக்கின்ற இடம் 2, 4 புதன் குரு ஆவார்கள். இவருடைய சஞ்சாரம் மிக மிக அற்புதமாக உள்ளதால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற கல்வித்துறையில் மிக அற்புதமாக படிப்பார்கள் என்பது கிரகநிலை நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. அடுத்ததாக திருமணத்திற்கு காத்திருக்கும் இளைஞருக்கும் இளம்பெண்ணுக்கும் திருமண முயற்சியை பார்ப்போம். மீனத்திற்கு திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் 7. அந்த 7ஆம் வீட்டு அதிபதி 4 ஆட்சி பெற்று இருந்தாலும் உடன் ராகு கேது சனி சம்பந்தத்தினாலும் 16ஆம் தேதிக்கு பிறகு 6 கூடிய சூரியனும் சம்பந்தத்தினாலும் சற்று கூடுதலான முயற்சி இருந்தால் வெற்றி அடையும். அதற்கு முக்கியமான காரணம் குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதினாலும் குரு பகவான் சுக்கிரனை பார்ப்பதினாலும் தான் அந்த கூடுதல் முயற்சி உங்களுக்கு வெற்றியை தரும். இப்போது மீன ராசியில் ஆரம்பித்து 1ஆம் வீடு 2ஆம் வீடு என்று 12 வீட்டுக்கு உண்டான பலனும் மிக துல்லியமாக பார்ப்போம். முதலில் 1ஆம் வீட்டு பலனை பார்ப்போம். உங்கள் ராசிநாதனாக குரு பகவான் வருகின்றார். உங்கள் ராசிநாதனாக குரு பகவான் வருகின்ற சிறப்பம்சமே நீங்கள் யாருக்கும் தலைவணங்காமல் நேர்மையாக வாழ்வீர்கள் என்பதுதான் அதனுடைய கூடுதல் சிறப்பு. ஒன்றாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், உங்களுடைய அழகு, உங்களுடைய புகழ், குறிப்பாக உங்கள் செயல்பாடு. இந்த உலகத்தில் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதனை எந்த அளவுக்கு செய்வார்கள் என்பதை சொல்வதுதான் ஒன்றாம் வீடும் ஒன்றாம் வீட்டு அதிபதியும். உங்களுடைய ராசிநாதன் 9 இருந்து உங்கள் ராசியை பார்ப்பதினால் மேலே சொன்ன நல்ல பலன்கள் அத்தனையும் உங்களுடைய பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், உங்களுடைய செயல்பாடு மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பது ஒன்றாம் வீட்டு பலன் நமக்கு மிக தெளிவாக உணர்த்துகிறது. மீனத்திற்கு 2 உண்டான பலன்களை பார்ப்போம். இரண்டாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்றார். செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சம் உங்கள் சொல்லிலே ஒரு கம்பீரமும் ஒரு துணிவும் இருக்கும் என்பது கூடுதல் விசேஷம். இரண்டாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய குடும்பத்தை குறிக்கும், தனப்பிராப்தியை குறிக்கும், சந்தோஷத்தை குறிக்கும், வியாபாரம், நண்பர்கள், படிக்கின்ற படிப்பு, ஆராய்ச்சி, தெய்வ கடாட்சம், எதிர்பாராத மிகப்பெரிய அதிர்ஷ்டம், உண்ணுகின்ற உணவு என்ற சகல விதமான சந்தோஷத்தையும் பணத்தையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த ரெண்டு. அந்த ரெண்டு கூடியவர் 22ஆம் தேதி வரை 4 இருக்கின்றார். உடன் ராகு கேது சனி சம்பந்தம் இருப்பதினால் உங்கள் குடும்பத்திலேயோ பொருளாதாரத்திலேயோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு சில சங்கடங்கள் இருக்கலாம். குறிப்பாக நீங்கள் யாருக்கும் வாக்குறுதி தர வேண்டாம். பண விஷயத்திலும் கூடுதல் கவனம் தேவை. இல்லை என்றால் தேவையில்லாமல் அவப்பெயர் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பது இரண்டாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. 22ஆம் தேதிக்கு பிறகு அந்த ரெண்டு கூடியவர் 5 மாறி குரு பகவான் பார்வையை பெறுவதனால் மிக அற்புதமான பலன்கள் உங்கள் குடும்பத்திலும் சரி தன வருவாயிலும் சரி மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பதும் இரண்டாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. 22ஆம் தேதிக்கு பிறகு மீனத்திற்கு 3 உண்டான பலன்களை பார்ப்போம். மூணாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்றார். மூணாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சம் உங்கள் இளையவர்களாக இருப்பவர்கள் கலைரசனம் மிக்கவர்களாகவும் அழகாகவும் இருப்பார்கள். உங்களுக்கும் சங்கீதத்திலும் கலையிலும் மிக ஆழ்ந்த ஈடுபாடு இருக்கும் என்பது விசேஷம். மூணாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்கள் இளைய சகோதரர்களை குறிக்கும், உங்கள் காதலை குறிக்கும், சங்கீத ஞானத்தை குறிக்கும், உங்களிடத்திலே பணிபுரிவர்களை குறிக்கும், உங்கள் உடல் வலிமையை குறிக்கும், சகோதர ஒற்றுமையை குறிக்கும், உங்கள் வீர தீரத்தை குறிக்கும், எண்ணற்ற விஷயம் நல்ல விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த மூன்று. அங்கு மூன்றிலே சூரியனும் இருப்பதினாலும் 4ஆம் தேதிக்கு பிறகு மூணாம் வீட்டு அதிபதி மூன்றிலே ஆட்சி பெற்று இருப்பதினால் மேலே சொன்ன நல்ல பலன்கள் எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியை தரும். ஆனாலும் சகோதரக்காரகன் செவ்வாய் ராகு கேது சம்பந்தப்பட்டு இருப்பதினால் இளையவர்களிடத்தில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வீண் விரைய செலவுகளோ அல்லது மனக்கசப்புகளோ வருவதற்கு வாய்ப்புள்ளது. அவரிடத்தில் நீங்கள் விட்டுக் கொடுத்து சென்றால் மூணாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக அமையும். மீனத்திற்கு நாளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். நாலாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்றார். நாலாம் வீட்டு அதிபதியாக புதன் வருவன்ற சிறப்பம்சம் உங்களுக்கு இந்த உலகத்தில் தெரியாத விஷயமே இல்லை. படித்தவர்களோ படிக்காதவர்களோ உலக அனுபவ அறிவு மிக மிக அற்புதமாக இருக்கும். எந்த விஷயத்தையும் நீங்கள் ஒரு நொடியில் புரிந்து கொள்வீர்கள். உங்கள் தாயாரும் நல்ல அறிவுள்ளவர்களாகவும் நகைச்சுவை உணர்வு உள்ளவர்களாகவும் இருப்பார்கள் என்பதுதான் கூடுதல் விசேஷம். நாலாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்கள் உடல் வலிவு, உங்கள் தாயார் உடல்நிலை, மனநிலை, உங்களுடைய பட்டம், பதவி, படிப்பு, அந்தஸ்து, கௌரவம், குறிப்பாக வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்து சுகம், இன்ப சுற்றுலா என்று சகல விதமான இன்பத்தையும் அனுபவிக்கக்கூடிய இடம்தான் அந்த நாலு. அந்த நாளுக்குடைய புதன் பகவானே அங்கு ஆட்சி பெற்று இருப்பதினால் எல்லாம் சரியாக வரும். இருந்தாலும் உடன் சனியும் ராகு கேதும் சம்பந்தப்பட்டு இருப்பதினாலும் 16ஆம் தேதிக்கு பிறகு 6 கூடியவர் அங்கு சேர்வதினால் உங்கள் உடல்நிலையிலோ அல்லது தாயார் உடல்நிலையிலோ அல்லது வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்து சுகத்தில் ஏதோ ஒரு சில குறைபாடுகளோ இல்லை கந்திஷ்டி போன்ற சில மைனஸ் பாயிண்டுகள் நடப்பதற்கு வாய்ப்புள்ளது. அதற்குண்டான தெய்வ வழிபாட்டை நீங்கள் முறையாக செய்து கொண்டால் அப்படிப்பட்ட கந்திருஷ்டியிலிருந்தோ தேவையில்லாமல் விமர்சனங்களிலிருந்தோ நீங்கள் முழுமையாக தப்பித்துக் கொள்ளலாம் என்பது நாலாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. மீனத்திற்கு அஞ்சுக்குண்டான பலன்களை பார்ப்போம். அஞ்சாம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்ற சிறப்பம்சம் உங்களுக்கு பொன்மனம், நீங்களும் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைக்கக்கூடிய பொன்மனம் உங்களது என்பதுதான் சிறப்பம்சம். ஐந்தாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய மனசு, உங்களுடைய சந்தோஷம், உங்கள் திட்டங்கள், உங்கள் எல்லையெல்லா மகிழ்ச்சி, உங்கள் பிள்ளைகள், பிள்ளைகளுடைய வாழ்க்கை, பேரன் பேத்திகள், எதிர்பாராத தனப்பிராப்தி, தெய்வ கடாட்சம், மிக பெரிய பேர் புகழும் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஐந்து. அவர் நாள் கிரகம் ஐந்தை வைத்து பார்க்கும்போது ஐந்தாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதினால் மேலே சொன்ன நல்ல விஷயங்கள் மிக மிக அற்புதமாக இருக்கும். இருந்தாலும் பிள்ளைகள் வகையில் வீண் விரை செலவுகளோ சுப செலவுகளோ வருவதற்கு வாய்ப்புள்ளது என்பது ஐந்தாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. மீனத்திற்கு ஆறுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஆறாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் வருகின்றார். ஆறாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் வருகின்ற சிறப்பு, ஏற்கனவே உங்களுக்கு அரசாங்கத்தினுடைய ஆதரவு இருக்கும். போட்டியோ பொறாமையோ கடனாக இருந்தால் நீங்கள் அதை சர்வ சாதாரணமாக வெல்வீர்கள் என்பதுதான் ஆறாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் வருகின்ற விஷயம். ஆறாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் போட்டி, பொறாமை, வம்பு, வழக்கு, உடல்நலிவு, பின்னால் புறம் பேசுவது, கடன் என்ற எண்ணற்ற மைனஸ் பாயிண்ட்களை குறிக்கக்கூடிய இடம். அந்த ஆறு கூடியவர் ஆரம்பத்திலே மூன்றிலும் 16ஆம் தேதிக்கு பிறகு அவர் நான்கிலே வருகின்றார். குடும்ப விஷயத்திற்காகவோ அல்லது சகோதரர்கள் மூலமாகவோ உங்களுக்கு வீண் விரைய செலவுகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. அப்படிப்பட்டவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். மீனத்திற்கு ஏழுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஏழாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்றார். ஏழாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், சிறந்த அறிவாளியாகவும் நல்ல படிப்பாளியாகவும் நல்ல நகைச்சுவை உணர்வு உள்ளவர்களாகவும் இருப்பார் என்பதுதான் கூடுதல் விசேஷம். ஏழாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் கணவன் மனைவியை குறிக்கும், காதலை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், கூட்டு வியாபாரத்தை குறிக்கும், அரசாங்கத்தினுடைய ஆதரவு, வெளிநாடு செல்வது, இன்ப சுற்றுலா என்று சகல விதமான நல்ல விஷயத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 7. அந்த 7 கூடியவர் நான்கிலே ஆட்சி பெற்று இருப்பதினாலும் மேலே சொன்ன நல்ல பலன்கள் நடக்கும். இருந்தாலும் ஏழாம் வீட்டு அதிபதியுடன் ராகு கேது சனி செவ்வாய் சம்பந்தத்தினாலும் ஏழாம் வீட்டையே 22ஆம் தேதி வரை செவ்வாயும் பார்ப்பதினால், மாதம் முழுக்க சனியும் பார்ப்பதினால் கணவன் மனைவிடத்தில் கருத்து வேறுபாடுகளோ அல்லது உடல் நலிவுகளோ தேவையில்லாத விமர்சனங்களோ வருவதற்கு வாய்ப்புள்ளது. அப்படிப்பட்டவர்கள் விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டும். ஒரு சிலருக்கு உடல் உபாதியம் வருவதற்கு வாய்ப்புள்ளது. அப்படிப்பட்டவர்கள் 50 வயதுக்கு மேல் உள்ளவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டை கட்டாயம் செய்து கொள்ள வேண்டும். காரணம், ஏழாம் வீட்டு அதிபதிக்கு நேரடியாக சனி செவ்வாய் சம்பந்தமும் ஏழாம் வீட்டுக்கும் இருப்பதினால் அப்படிப்பட்ட சங்கடங்கள் வரலாம். மீனத்திற்கு 8க்குண்டான பலன்களை பார்ப்போம். 8க்குண்டானவர் சுக்கிர பகவான் வருகின்றார். எட்டாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சம், ஏதோ ஒரு நேரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய எதிர்பாராத தனப்பிராப்தி அதிர்ஷ்டம் வரும் என்பதுதான் எட்டாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சமாகும். எட்டாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் வம்பு, வழக்கு, போட்டி, போராமை, பின்னால் விமர்சனம் செய்வது, விபத்து என்ற சகல விதமான மைனஸ் பாயிண்டை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 8. இருந்தாலும் அதே 8 கூடியவர் மிக பெரிய எதிர்பாராத தனப்பிராப்தியும் கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவர். அந்த 8 கூடிய சுக்கிர பகவான் ஆரம்பத்திலே 2லே இருந்து 8ஐ பார்ப்பதினால் பிறகு அவர் 3லே தன் வீட்டுக்கு ஆட்சி பெறுகின்றார். எட்டாம் வீட்டிலே இருந்து அவர் 8க்கு மாறுவதால் எட்டாம் வீட்டால் உங்களுக்கு எந்த விதமான மைனஸ் பாயிண்ட்டும் வராது என்பது எட்டாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. மீனத்திற்கு 9க்கு உண்டான பலன்களை பார்ப்போம். 9க்கு உண்டானவர் செவ்வாய் ஆகின்றார். ஒன்பதாம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், இயற்கையிலே உங்களுக்கு அதிர்ஷ்டமும் தந்தையால் மிகப்பெரிய ஆதாயம் உண்டு. தந்தையும் மிக நேர்மையான கம்பீரமான மனிதர் என்பதுதான் கூடுதல் விசேஷம். ஒன்பதாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் தந்தை, தந்தையினுடைய உறவுகள், குலதெய்வத்தின் அருள், மகான்களுடைய ஆசீர்வாதம், எதிர்பாராத தனப்பிராப்தி, பேர் புகழ், அந்தஸ்து, கௌரவம், புனித நீராடுவது, புனித யாத்திரை செல்வது, தான தர்மங்களை செல்லக்கூடிய இடம்தான் அந்த 9. அந்த 9 கூடியவர் ஆரம்பத்தில் 22ஆம் தேதி வரைக்கும் தான் வீட்டிலிருந்து 8லே மறைந்து ராகு கேது சனி சம்பந்தப்பட்டு இருப்பதினால் தந்தையினிடத்திலோ தந்தை வர்க்கத்தின் மூலமாகவோ அல்லது சகோதரர் வகையிலோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகளோ அல்லது வீண் விரயங்களோ வரலாம். 22ஆம் தேதிக்கு பிறகு அவர் 5லே நீச்சபங்க ராஜயோகம் அடைந்து குரு பகவான் பார்வை பெறுவதனால் மேலே தந்தையின் மூலமாக குலதெய்வத்தின் அருளாலோ ஏதோ பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு 22ஆம் தேதிக்கு பிறகு வரும் என்பது ஒன்பதாம் எட்டு பலன் நமக்கு மிக தெளிவாக உணர்த்துகிறது. மீனத்துக்கு 10க்குண்டான பலன்களை பார்ப்போம். 10ஆம் எட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்றார். 10ஆம் எட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அதில் நீங்கள் தலைமை பதவியில் இருப்பீர்கள், தலை நிமிர்ந்து தொழில் செய்வீர்கள் என்பதுதான் அதனுடைய கூடுதல் விசேஷம். 10ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் அவர் அவர் செய்கின்ற தொழிலை குறிக்கும், பணிபுரிவர் இருந்தால் பணியை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், இன்ப சுற்றுலாவை குறிக்கும், பொன்பொருள் வாங்குவது விற்பது என்று சகல விதமான சந்தோஷத்தையும் குறிக்கும். இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய VIP அந்தஸ்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 10. அந்த 10 கூடியவர் 9லே இருக்கின்றார். அது பெரிய தர்ம கர்மாதியோகம். 10லே சனி ராகு கேது சம்பந்தம் இருந்தாலும் உங்கள் தொழில் துறையில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஒரு சில தொழிலுக்காக வெளிநாடுகளோ அல்லது வெளியூருக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உருவாகும். தொழிலில் போட்டியும் பொறாமை இருக்கும். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டை நீங்கள் செய்து கொள்ளலாம். தொழில் தடைபடாது என்பதுதான் 10ஆம் எட்டு பலன் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. மீனத்திற்கு 11க்கு உண்டான பலன்களை பார்ப்போம்.
11 கூடியவர் சனி பகவான் வருகின்றார். 11ஆம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சம், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், எதிர்பாராத மிக பெரிய அதிர்ஷ்டமும் பெரிய எதிர்பாராத தனப்பிராப்தியும் கிடைக்கும் என்பதுதான் அதனுடைய கூடுதல் விசேஷம். 11ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் மூத்த சகோதரத்தை குறிக்கும், மிகப்பெரிய வெற்றியை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், தனப்பிராப்தியை குறிக்கும், நண்பர்கள் மூலமாக கணவன் மனைவி மூலமாக மிக பெரிய அதிர்ஷ்டமும் அரசாங்கத்தினுடைய ஆதரவும் கிடைக்கும் என்பதுதான் 11ஆம் வீட்டினுடைய பலன். 11ஆம் வீட்டு அதிபதி 10லே இருப்பதினால் 11ஆம் வீட்டை வைத்து பார்க்கும்போது மேலே சொன்ன எல்லா விதமான நல்ல பலன்களும் நடக்கும். இருந்தாலும் சகோதர வகையில் உங்களுக்கு வீண் விரிய செலவுகளோ தேவையில்லாத விமர்சனங்களோ வருவதற்கு வாய்ப்புள்ளது. அதற்கு முக்கியமான காரணம் 11ஆம் வீட்டு அதிபதியான சனி பகவான் ராகு கேதும் சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு இருப்பதினால் அவர்களிடத்தில் நீங்கள் விட்டுக் கொடுத்து சென்றால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. 22ஆம் தேதிக்கு பிறகு 4லே இருக்கின்ற செவ்வாய் பகவான் 5க்கு வந்து சனி செவ்வாய் பார்வை விட்டவுடன் அந்த பிரச்சனை உங்களை விட்டு ஓடிவிடும் என்பதுதான் 11ஆம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. மீனத்திற்கு 12க்கு உண்டான பலன்களை பார்ப்போம். 12க்கு உண்டானவர் சனி பகவான் வருகின்றார். 12ஆம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற விஷயம், உங்களுக்கு எவ்வளவுதான் இருந்தாலும் நீங்கள் தான தர்மத்துக்காக செலவு செய்வீர்கள். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சுப விரயங்களோ வீண் விரயங்களோ வாழ்நாளில் வந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் அதனுடைய கூடுதல் விசேஷம். 12ஆம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் வீண் விரயங்களை குறிக்கும், சுப விரயங்களை குறிக்கும், தான தர்மங்களை குறிக்கும், யாத்திரை செல்வதை குறிக்கும், அயன சயன போகத்தை வேலை வேலைக்கு உண்பது உறங்குவது நிம்மதியை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 12. அந்த 12 கூடியவர் 10லே இருந்து தான் வீட்டையே பார்ப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் எல்லாம் வீண் விரய செலவுகளாக இருக்காது, சுப விரயங்களே இருக்கும் என்பதுதான் 12ஆம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிகிறது. ஆக ஒட்டுமொத்தமாக ஜூன் மாத பலன்களை பார்க்கும்பொழுது ஆரம்பத்தில் படிப்படியான முன்னேற்றமும் 22ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் 5க்கு வந்த பிறகு மிக மகத்தான அதிர்ஷ்டமும் பெரிய முன்னேற்றம் வரும் என்பது ஜூன் மாத பலன் மீனராசிக்கு மிக தெளிவாக கிரக நிலைகள் உணர்த்துகின்ற உண்மையாகும். மீனராசி மீனலக்கணத்துக்காரர்கள் அருகாமையில் உள்ள ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா சன்னதியோ அல்லது ஸ்ரீ ராகவேந்திர சன்னதிக்கே சென்று வழிபடலாம். முடிந்தவர்கள் அந்த சன்னதிக்கே சென்று வழிபட்டால் மகத்தான பலன்களை எதிர்பார்க்கலாம். முடியாதவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் மகத்தான அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழ் மக்கள் அங்கு திருக்கோயில் இல்லை என்றால் வீட்டிலே நீங்கள் இந்த தெய்வ படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி வணங்கினால் மகத்தான நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.